கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கு ஷெட்டுக்குள்ளே எந்த மாதிரியான வேஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகம் இருக்கும். பொதுவாக கோழி பண்ணைகளுக்கு மூணு வகையான வேஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நெல் உமிழ் ஒன்று, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கலக்காவோட வேஸ்ட்டு, கலக்கா பொட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார். பொதுவாக இந்த தேங்காய் நார் பார்த்தீங்கன்னா பிராய்லர் பண்ணைகளை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தேங்காய் நார் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். நாங்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது இந்த நெல் உமிழையும் கலக்கா பொட்டும் தான். சின்ன குஞ்சுகளுக்கு நெல் உமிழியே பெட்டர் தான். ஆனால் அதில் ஒரு டிராபேக் என்னென்னா அந்த ட்ரிங்கருக்குள்ளெல்லாம் அந்த நெல் உமிழ் பூந்துக்கிட்டு அப்புறம் அதுலேருந்து தண்ணியே வராமல் பண்ணிடும். கலக்கா பொட்டுலேயே ஒரு டிராபேக் இருக்குது, ரொம்ப டஸ்ட் வரும் அதுலேருந்து. ஸோ அது நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. தேங்காய் நார் ரொம்ப ரொம்ப பெட்டர். ஆனால் வந்து ஈஸியாக கிடைக்கவும் கிடைக்காது, ரேட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். கொஞ்சம் வளர்ந்த கோழிகளுக்கும் முட்டையிடுற கோழிகளுக்கும் இந்த நெல் உமிழ் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா முட்டையிடுற கோழிங்களுக்கு நீங்கள் தீவனமும் கொடுக்கணும், நெல்லும் கொடுக்கணும். சப்போஸ் இந்த நெல் உமிழ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தீவனம் மட்டும் கொடுத்தா போதும். இந்த நெல் உமிழையை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது முட்டை நல்லா வைக்கும். காஸ்ட்டும் ரொம்பவே கம்மியாக தான் வரும். நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ண வேஸ்ட்டில் எது உங்களுக்கு பெட்டராக இருக்குது, எது காஸ்ட்டும் கம்மியாக இருக்குன்றதை சொல்லிட்டு போங்க.